குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆப்பிரிக்காவில் உள்ள எத்தியோப்பியா நாட்டு தலைநகர் அடிஸ் அபாபாவிலிருந்து எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் விமானம் சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தது. அந்த விமானத்தில் வந்த பயணிகளை சுங்க அதிகாரிகள் கண்காணித்தனர். சந்தேகத்துக்கிடமான பயணிகளை நிறுத்தி சோதனை செய்தனர். Kenya நாட்டைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது பெண் சுற்றுலா பயணிகள் விசாவில் சென்னைக்கு வந்திருந்தார். அந்த பெண் பயணி மீது அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நிறுத்தி விசாரித்தனர். அதிகாரிகள் கேட்ட கேள்விக்கு அந்த பெண் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். உடனே அதிகாரிகள் அந்த பெண்ணை சுங்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து சென்று தீவிரமாக விசாரணை செய்தனர். அவரது வயிறு வீங்கி இருப்பது போல் தெரிந்தது. அது பற்றி கேட்டபோது உடல்நிலை சரியில்லை, வயிறு பிரச்சனை என அந்த பெண் மழுப்பலாக ஏதேதோ சொன்னார். அதிகாரிகளுக்கு சந்தேகம் வலுத்தது. விமான நிலைய மருத்துவமனைக்கு அழைத்து சென்று எக்ஸ்ரே எடுத்து பார்த்தனர். ஷாக் ஆகி விட்டனர். அவர் வயிற்றுக்குள் கேப்சூல் மாத்திரைகள் அதிக எண்ணிக்கையில் இருந்தன. உடனே அந்த பெண்ணை சென்னை ராஜீவ் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். டாக்டர்கள் இனிமா கொடுத்து வயிற்றுக்குள் இருக்கும் கேப்சூல்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்தனர். மொத்த கேப்சூல்களையும் எடுக்க இரண்டு நாள் ஆனது. Kenya நாட்டு பெண் பயணி வயிற்றுக்குள் இருந்து தொன்னூறு கேப்சூல்கள் வெளியில் எடுக்கப்பட்டன. அந்த கேப்சூல்களை சுங்க அதிகாரிகள் உடைத்து பார்த்தபோது அதனுள் மிகவும் விலை உயர்ந்த Cocaine போதைப் பொருள் இருந்தது. தொன்னூறு கேப்சூல்களிலும் ஒன்றேகால் கிலோ Cocaine போதைப் பொருள் இருந்தது. அதன் சர்வதேச மதிப்பு ரூபாய் பதினான்கு கோடி. இதையடுத்து சுங்க அதிகாரிகள் அந்த பெண்ணை கைது செய்தனர். ரூபாய் பதினான்கு புள்ளி இரண்டு கோடி மதிப்புள்ள Cocaine போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. சர்வதேச போதை கடத்தும் கும்பலில் குருவியாக Kenya பெண் வேலை செய்துள்ளார். அவர் பாஸ்போர்ட்டை ஆய்வு செய்த போது அவர் ஏற்கனவே மும்பை, டில்லி உள்ளிட்ட இடங்களுக்கு சில முறை வந்து சென்றுள்ளது தெரிய வந்தது. எனவே இவர் ஏற்கனவே டில்லி, மும்பைக்கு போதைப் பொருளை கடத்தியிருக்கலாம் என தெரிய வந்தது. டெல்லி மற்றும் மும்பையில் யாரிடம் போதைப் பொருளை கைமாற்றினார்? இப்போது சென்னையில் யாரிடம் இந்த போதைப் பொருளை கொடுக்க வந்தார்? சர்வதேச போதை கடத்தும் கும்பலைச் சேர்ந்த சென்னை நபர்கள் யார் என சுங்க அதிகாரிகள் தொடர்ந்து அந்த பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.